அமீரகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். துபாயில் வேலை செய்து கொண்டிருந்த போது படுகாயமடைந்த இருபத்தி நான்கு வயதுடைய வாலிபர் சரக்கு கப்பலிலிருந்து தேடுதல் மற்றும் மீட்பு ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டுள்ளார். அமீரகத்தில் சரக்கு கப்பலில் பலத்த படுகாயமடைந்த ஆசியர் ஒருவரை அமீரகத்தின் தேசிய தேடல் மற்றும் மீட்பு மையம் மீட்டுள்ளது. அதிகாரிகள் இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டுள்ள வீடியோவில் ஹெலிகாப்டர் கப்பலை நெருங்குவதை காணலாம். ஒரு சீருடை அணிந்த அதிகாரி உபகரணங்களுடன் ஹெலிகாப்டரிலிருந்து இறங்குகிறார். பின்னர் காயமடைந்த நபரை ஒரு தற்காலிக ஸ்ட்ரெச்சரில் வைத்து போர்வையால் போர்த்தி ஹெலிகாப்டருக்கு கொண்டு செல்கிறார்கள். விமானத்தில் இருந்த மற்ற பணியாளர்கள் சக ஊழியரை விமானத்தில் ஏற்றிச் செல்ல உதவி உள்ளார்கள். காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக அல் காசிமி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். காயமடைந்தவர்கள் பற்றிய கூடுதல் விவரங்களை அதிகாரிகள் வெளியிடவில்லை. இந்தியாவில் மருத்துவ படிப்பில் சேர விரும்பும் மாணவர்களுக்கு நீட் தேர்வை நடத்தி வரும் இந்தியாவின் தேசிய சோதனை முகமையானது அதன் மருத்துவ தேர்வு மையங்களை துபாய், அபுதாபி மற்றும் ஷார்ஜாவில் திறப்பதாக அறிவித்துள்ளது. இதன் மூலம் அமீரகத்தில் குடும்பமாக வசிக்கும் இந்திய பெற்றோர்கள் பலருக்கும் இந்த செய்தி பெரும் நிம்மதியை அளித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இளங்கலை பட்டதாரிகளுக்கான தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வுகளானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உலகெங்கிலும் உள்ள சுமார் பதினான்கு சர்வதேச மையங்களில் நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் அமீரகத்தின் இந்த மூன்று எமிரேட்டுகளிலும் தேர்வு மையங்கள் திறக்கப்பட உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்தியாவின் இந்த அறிவிப்பு வெளிநாடுகளில் தேர்வுக்கு தயாராகி வரும் இந்திய மாணவர்களின் பெற்றோரை பெரிதும் மகிழ்ச்சியடைய செய்துள்ளது. கடந்த வாரம் வெளியான அறிவிப்புகளில் முதற்கட்ட ஆவணத்தில் வெளிநாட்டு மையங்கள் எதுவும் பட்டியலிடப்படவில்லை என்றும் செய்திகள் வெளியானது. இது பெற்றோர்களிடையும் மாணவர்களிடையும் பெரும் கவலையடைய செய்தது. அதாவது தேர்வுக்காக இந்தியாவுக்கு பயணம் செய்வது தங்கள் குழந்தைகளின் செயல்திறனை பாதிக்கலாம் என்றும் விமான டிக்கெட்களின் விலை உட்பட அவர்களுடன் பெற்றோர்களும் சேர்ந்து பயணிக்க வேண்டிய நிர்பந்தம் இருப்பதால் வேலையிலிருந்து விடுப்பு எடுக்க வேண்டிய கட்டாயம் போன்ற இதிலுள்ள சிக்கல்களையும் நினைத்து பல பெற்றோர்கள் கவலையடைந்துள்ளார்கள். ஆனால் இப்போது அதன் முதல் அறிவிப்பு வந்து கிட்டத்தட்ட இரண்டு வாரங்களுக்கு பிறகு உலகளாவிய பல நகரங்களின் அதன் நுழைவுத் தேர்வை நடத்துவதற்காக முடிவை அறிவித்துள்ளது. அமீரகம் உள்ளிட்ட வெளிநாடுகளில் வசிக்கும் இந்தியர்கள் பலரும் தங்கள் மகிழ்ச்சிகளை தற்போது தெரிவித்து வருகிறார்கள்.
அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி இருபத்தி இரண்டு ரூபாய் நாற்பத்தி நான்கு காசாக இருக்கிறது. அதேபோன்று அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது ஸ்ரீலங்கா மதிப்பிற்கு எண்பத்தி நான்கு ரூபாய் ஐம்பத்தாறு காசாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் எயிட்டீன் கேரட் தங்கத்தின் விலையானது நூற்றி எண்பத்தொன்பது திராம்ஸ் இருபத்தி ஐந்து பில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் டுவெண்ட்டி ஒன் கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி இருபத்தோரு திராம்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் டுவெண்ட்டி டூ கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி இருபத்தி எட்டு திராம்ஸ் இருபத்தி ரெண்டு பில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி நாற்பத்தாறு திராம்ஸ் ஐம்பது பில்ஸாக இருக்கிறது. துபாயிலிருந்து பதினெட்டு வருட காத்திருப்புக்கு பிறகு தன் சொந்த மண்ணில் இறங்கிய தருணம் உறவினர்கள் அனைவரும் கண்ணீர் மல்க கட்டித்தழுவும் காட்சி காண்போரை கலங்கடித்துள்ளது. அது வெறும் காத்திருப்பு அல்ல, பதினெட்டு வருட சிறைவாசம். வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியாமல் என் அன்புக்குரியவர்களை மீண்டும் பார்க்க முடியுமா என்று கூட எனக்கு தெரியவில்லை. துபாய் சிறையிலிருந்து ஐந்து இந்தியர்களும் பதினெட்டு ஆண்டுகள் சிறைவாசம் முடித்துக் கொண்டு நாடு திரும்பிய தருணம்தான் இந்த தருணம். இந்த ஐந்து பேரும் இந்தியாவின் தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்தவர்கள். கடந்த நாள் பதினெட்டு ஆண்டுகள் சிறை தண்டனையை முடித்துவிட்டு துபாயிலிருந்து ஹைதராபாத் விமான நிலையத்தில் தரையிறங்கிய ஐந்து பேரையும் அவர்களது குடும்பத்தினார் கட்டி தழுவி கண்ணீர் மல்க வரவேற்றுள்ளார்கள். தெலுங்கானா மாநிலத்தில் ராஜண்ணா சிர்சில்லா மாவட்டத்தை சேர்ந்த இந்த ஐந்து பேரும் அமீரக கட்டுமான நிறுவனம் ஒன்றில் பணியாற்றி வந்துள்ளார்கள். துபாய் மாகாணத்தில் அமைந்துள்ள சோனாப்பூர் தொழிலாளர் முகாமில் தங்கியிருந்து கட்டுமான நிறுவனத்தில் வேலை செய்து வந்துள்ளார்கள். இரண்டாயிரத்தி ஐந்தில் இந்த ஐந்து பேருக்கும் நேபாள நாட்டவரான பாதுகாப்பு காவலர் ஒருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் ஒரு கட்டத்தில் மோதலாக வெடித்து அந்த நேபாள நாட்டவர் துரதிருஷ்டவசமாக மரணமடைந்துள்ளார். அந்த நபரை கொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் தாக்கவில்லை என்றும் அந்த நபரின் மரணம் ஒரு விபத்து என்று நீதிமன்றத்தில் இந்த ஐந்து பேரும் விவாதித்துள்ளார்கள். இதனையடுத்து இந்த ஐந்து பேருக்கும் துபாய் நீதிமன்றமானது பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதித்துள்ளது. ஆனால் நேபாள நாட்டவர் தரப்பில் மேல்முறையீடு சென்றதை அடுத்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த ஐந்து நபரின் குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு சமூக செயற்பாட்டாளர் குழு, இந்திய தூதரகம் மற்றும் தெலுங்கானா மாகாண அரசாங்கம் தொடர்ந்து போராடி வந்துள்ளது. இந்த நிலையில் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் அவர்கள் ஐந்து பேரும் தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். தெலுங்கானா அமைச்சர் நேபாளம் சென்று கொல்லப்பட்ட நேபாள குடிமகனின் உறவினர்களை சந்தித்து பதினைந்து லட்சம் இழப்பீடு வழங்கியுள்ளார்கள். ஆனால் தண்டனையிலிருந்து விடுவிக்க கோரி அவர்களின் மனுவை துபாய் நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. இதனால் மீட்பு பணிகள் மீண்டும் நீடித்தது.
பின்னர் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் உதவியுடன் துபாய் ஆட்சியாளரான ஷேக் முகமது பின் ரஷித் அல் மக்துவை சந்திக்கும் வாய்ப்பை பெற கே டி ராம்ராவ் என்பவர் அவர்களிடம் மன்னிப்பை கோரினார். பல மாத காத்திருப்புக்கு பிறகு ஐந்து பேரின் விண்ணப்பமும் ஏற்கப்பட்டு விடுதலையும் சாத்தியமாகியுள்ளது. மேலும் அந்த ஐந்து பேரிடமும் பாஸ்போர்ட் உள்ளிட்ட எந்த ஆவணங்களும் இல்லை என்பதால் இந்திய அதிகாரிகள் அவர்களுக்கு வெள்ளை பாஸ்போர்ட்டுகளை அனுமதித்துள்ளார்கள். இதனையடுத்து இவர்கள் தற்போது இந்தியா திரும்பியுள்ளார்கள். அமீரகத்தில் மூன்று வாரம் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதால் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் பெரும் மகிழ்ச்சியடைந்துள்ளார்கள். அமீரகத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மூன்று வாரங்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறையானது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கி ஏப்ரல் பதினான்காம் தேதி வரை இருக்கிறது. இந்த நீண்ட விடுமுறையானது ரமலான் மற்றும் ஈத் பெருநாள் ஆகியவற்றுடன் ஒத்துப்போகிறது. விடுமுறைக்கு பிறகு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி பள்ளிகள் மீண்டும் திறக்கப்படும். ரம்ஜான் மாதத்தின் பாதியில் தொடங்கும் விடுமுறையானது பண்டிகைக்கு பிறகு மேலும் ஐந்து நாட்களுக்கு இந்த விடுமுறை தொடரும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு ரம்ஜான் மாதம் மார்ச் பதினொன்றாம் தேதி அல்லது மார்ச் பனிரெண்டாம் தேதி தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி இரண்டாம் தேதி துவங்கி இரண்டாம் செமஸ்டரில் மாணவர்களுக்கு ஐம்பத்தொன்பது கல்வி நாட்கள் கொண்டதாக இருக்கும். இதற்கிடையில் துபாயில் உள்ள தனியார் பள்ளிகள் ரமலான் மற்றும் ஈத் பெருநாள் விடுமுறைக்கு பிறகு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி மீண்டும் வகுப்புகளை தொடங்குவதாக அறிவித்துள்ளது. இந்த கல்வி ஆண்டானது ஜூன் இருபத்தி எட்டுக்கு முன்பு முடியாது என்று அமீரகத்தின் அறிவு மற்றும் மனித மேம்பாட்டு ஆணையம் அதன் இணையதளம் மூலம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் அமீரக அதிகாரிகள் ரம்ஜான் மற்றும் ஈத் பெருநாளுக்கான நாட்களை அறிவித்த பிறகு விடுமுறை தேதிகள் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.